அன்புடையீர் வணக்கம். பகவானின் எண்ணிறந்த கல்யாண குணங்களையும் சேஷ்டிதங்களையும் எண்ணி அவனின் நாம ரூபங்களை மனதிலே தியானித்து அவனின் அருளினை பெற்று வைகுந்தம் சேர்தலை விட இந்த ஆத்மா என்ன பயனை எய்தப் போகிறது? இதுதான் ஆத்ம விமோச்சனம். உய்வதற்கு ஓர் சிறந்த ஒப்பற்ற ஒரே வழி உடையவர் திருவடி மட்டுமே என்பதை அறுதியிட்ட பின்னர் இந்த ஆத்மாவிற்கு வேறு புகலிடம் கிடையாது. பகவானுக்கு எண்ணிறந்த பெயர்கள், எங்கும் வீற்றிருப்பவன் அவனே, அவன் ஒருவனே. ஆனால் அவனுடைய அவதார சிறப்புகள் பல. நாம் சம்சாரம் என்னும் பெருநோயிலிருந்து விடுபடவும் நம்மை காத்து ரட்சிக்கவும் பல ரூபங்களில் அவன் பல பெயர்களை கொண்டு நாளும் சஞ்சரிக்கிறான், உற்சவங்களை கை கொள்ளுகிறான், திருக்கோவில்களிலே எழுந்தருளி சேவை சாதித்தருளுகிறான். பட்ட மகரிஷிகளான ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவியுடன் அருள் பாலிக்கிறான். பிரபஞ்சத்திலே எண்ணிறந்த கோள்கள் சமைத்து பல அதிசயங்களை உண்டாக்கி சிறக்கிறான் பகவான். இப்படைப்பு அவனுக்கு விளையாட்டு என்றாலும் மானிட ஆன்மாக்களின் தன்மையை அறிந்து பல பல தோற்றங்களையும் எண்ணிறந்த ஜீவராசிகளையும் தோற்றுவித்து பிரளய காலத்திலே யாவையும் உள்ளடக்கி மிக நுண்ணிய வடிவிலும் பின்பு மிகப்பெரிய விபுவாக வடிவாக தோற்றம் கண்டும் வியப்புகளை ஏற்படுத்தி அவன் செய்து வரும் லீலா வினோதங்களை உண்மையில் யார் அறிவார்? நித்திய உலகத்திலே அவனுடைய திருவடிகளை சேர்ந்து தொண்டு புரிதலை தவிர நமக்கு வேறு விமோசனம் கிடையாது.
பிறவியை தொலைத்து அவன் பக்கத்திலேயே தொண்டாற்றி சிறந்திட அவன் அருளை நாடி நாம் திருவடி சேர்வோம். தொண்டே செய்து என்றும் தொழுது வழியொழுக பண்டே பரமன் பணித்த பணிவகையே என்பார் நம்மாழ்வார். எனவே ஏ மனமே, சொல்லுவோம் அவன் நாமங்களை, ஆழ்வார்களின் பாசுரங்களை அனுசந்திப்போம், பிறவியை அறுப்போம். அச்சுதன் அனந்தன் கோவிந்தன் பிணி தொலைப்பான். கீதையின் நாயகனும் சீதையின் நாயகனும் திருவருள் சுரக்க குருவருடன் இறைஞ்சி நலம்பல உய்யும் பேரின்ப நகருக்கு நாம் செல்ல நாம ஜபம் செய்வோம். நாம சங்கீர்த்தனம் மெய்மறந்து பஜிப்போம். அருளுரைகள் கேட்போம். கூடியிருந்து குளிர்வோம். என்னைப்போல் பிழை செய்வார் இவ்வுலகில் உண்டோ? உனைப்போல் பொறுக்க வல்லாரும் உண்டோ? அனைத்துலகமாழப் பிறந்த எதிராஜ மாமுனிவா ஏழைக்கிறங்காயினி என்று மணவாள மாமுனிகள் சுவாமி அருளிய போலே நமக்கு வேறொன்றும் தெரியாது. ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம். ஆச்சாரியர் எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். ஆச்சாரியரை சேவித்தாலே போதும், பெருமாள் நமக்கு இரண்டாவது பட்சம்தான். எனவே உய்வதற்கு ஒரே வழி உடையவர் திருவடி. அந்த உடையவருடைய திருவடியை அணித்து 74 சிம்மாசானபதிகளிலே தலையானதாக திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் இன்றைக்கு நம்மிடத்திலே எழுந்தருளி சேவை சாதிக்கிற இந்த அற்புத நிகழ்ச்சி நாம் பெற்ற பேறு. எனவே சுவாமிகளை தரிசித்து சுவாமி அவர்கள் நமது சமயம், நம்முடைய சம்பிரதாயம், நம்முடைய நிலைமை, நாம் யார், நாம் வைஷ்ணவர்கள், நாம் திருமால் அடியார் குழாத்தில் இருப்பவர்கள், நாம் இவனல்லால் தெய்வமில்லை என்று சர்வ இதிலே வைராக்கியசீலியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். எனவே ஆச்சாரியருடைய இந்த அனுகிரகம் நமக்கு கிட்டிருக்கிறது. எனவே சுவாமி அவர்கள் அருளுரையாக அவர் ஆற்றுகிற போது நிசப்தமாக இருந்து ஒவ்வொரு சொல்லிலேயும், ஏனென்றால் உபய வேதாந்த வித்வான் சுவாமி ஆகினாலே அவர் இந்த பட்டத்திற்கு வருகிற போது சுவாமியினுடைய திருத்தகப்பனார், அவருடைய திருத்தகப்பனார் அடியனுக்கு ஆச்சாரியராக இருந்தவர். ஆக அந்த பரம்பரை, அந்த சுவாமியினுடைய ஜீயருடைய பரம்பரை ரொம்பவும் அற்புதமானது. திருக்கோவலூர் என்று சொல்லுகிற போதே தேகலீச சுவாமி பகவான் ஓங்கி உலகளந்த உத்தமன், அவன் பேர் பாடி நாம் சுவாமியினுடைய அனுகிரகத்தை ஆற்றினால் நாம் பெறுகிற பேறு மகத்தானது. ஆச்சாரியருடைய திருவடிதான் நமக்கு முக்கியம், ஸ்லாக்கியம். எனவே சுவாமி அவர்கள் இப்பொழுது அருளுரை ஆற்றும்படியாக மிக பணிந்து நான் விண்ணப்பித்து கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.